என்னினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். முல்லைத்தீவு மயில்குஞ்சன் குடியிருப்பு கைவேலியில வந்து ஒரு 4.5 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. 2 வீட்டோட இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் நீங்கள் என்னுடைய சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் வந்து உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களோட தான் நிறைய காணி வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளுமின்றி நீங்களே கதைச்சி பேசி நேரடியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வந்து நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவிபுரம் சந்திக்கும் கைவேலி சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில நிற்கிறோம், நடுப்பகுதியில் நிற்கிறோம். அதாவது இந்த இடத்த சொல்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில் குஞ்சன் குடியிருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வந்து தேவிபுரம் சந்திக்கும் கைவேலி சந்திக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்டீங்கன்னா விசாரிச்சிங்கன்னா காட்டுவாங்க. இந்த கிரவல் வீதியால் நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் அப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் இந்த காணி வந்து வந்துடும். நீங்கள் வந்து பார்த்து கொண்டு வாங்க. இந்த வீதியினுடைய அமைப்பை வந்து நீங்கள் பார்த்து கொண்டு வாங்க. கிரவல் வீதியாக தான் இருக்குது. அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போய் கடைசியாக வந்து வலது கை பக்கத்தால் இப்படி திரும்பினீங்கன்னு சொன்னால் நேராக போய் திருப்பி இடது கை பக்கத்தால் நீங்கள் வந்து திரும்ப வேணும். திரும்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்திலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனீங்கன்னா வலது கை பக்கத்திலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் இதில் உங்களுக்கு உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தான் தரப்போகிறேன். உங்களுக்கு வந்து சரியான முகவரி விளங்காட்டி அவருடைய காட்சி பேசி நீங்கள் வந்து இந்த காணியை போய் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 4.5 பரப்பு காணி இருக்குது. தோட்டத்திற்கு உகந்த ஒரு மண்ணை கொண்ட ஒரு காணியாக காணப்படுது. வீடை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடு வந்து 2 ரூம் ஹோல் கிச்சனோட இருக்குது. கரண்ட் வசதி, டொய்லெட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து 3 டொய்லெட் இருக்குது. வெளி டொய்லெட் வந்து 3 டொய்லெட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. மேலே மேலே வந்து நீங்கள் கூரை மட்டும்தான் போட வேண்டியிருக்கு. மற்றபடி ஃபுல்லாகவே வந்து அத்திவாரம் போட்டு கல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து நீங்கள் கூரை போட்டு மிச்ச வேலையெல்லாம் நீங்கள் கதவு ஜன்னல் எல்லாம் நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டியிருக்குது. மற்றபடி அவங்க வந்து அத்திவாரம் போட்டு மேலே வந்து லிண்டர் மட்டம் வரைக்கும் மேலே கட்டியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம் கோல் கிச்சனோட இந்த வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொங்கலில் தெரிகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறதுக்குரிய அந்த செட்டப்பாக வந்து கட்டியிருக்கிறாங்க.
2 குழாய் கிணறுகள் இருக்குது. 3 வெளி டொய்லெட் வந்து இருக்குது. நல்ல ஒரு அமைதியான ஒரு பிரதேசம். சுற்றி வர வந்து ஆட்கள் இருக்கிறாங்க, நீங்கள் பயப்பட தேவையில்லை. காணியினுடைய 3 பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயலாக தான் இருக்குது காணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண் போட்டு 8 வரி கம்பி வந்து ஃபுல்லாக வந்து முள்ளு கம்பியால் சுற்றி வர வந்து அடைச்சிருக்கிறாங்க. 8 வரி கம்பியில் அடைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்கிற தென்னை மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து 46 தென்னை மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக வந்து காணப்படுது. மாமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மாமரங்கள் இருக்குது. தேசி மரம் 4 தேசி மரம் இருக்குது. ஜம்பு 1 இருக்குது. பிலாமரம் வந்து 2 மரம் இருக்குது. முருங்கை மரம் 9 முருங்கை மரம் இருக்குது. பாக்கு மரம் 5 பாக்கு மரம் இருக்குது. முருங்கை மரத்தை பொறுத்த வரைக்கும் இலையே தெரியாத அளவுக்கு காய்களாக இருக்குது. இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய முருங்கை மரங்கள்லாம் காணக்கூடிய மாதிரி இருந்தது எனக்கு போய்க்கல. என்னென்னு சொன்னால் இந்த பிரதேசமே ஃபுல்லாகவே முருங்கை மரம் தான். இலைகள் தெரியாத அளவுக்கு முருங்கை மரம் இருக்குது. அதே மாதிரி தென்னை மரங்களுடைய வளர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அபாரமாக இருக்குது. நிறைய தேங்காய்கள் இருக்குது தென்னை மரங்களில் வந்து. தோட்டத்திற்கு ஒரு உகந்த மண்ணை கொண்ட காணியாக தான் உண்மையாலுமே இருக்குது. உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். மயில் குஞ்சன் குடியிருப்பு கைவேலி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டக்கூடிய மாதிரி நிறைய இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் இருக்குது. தோட்டம் செய்கிறதுக்கும் நிறைய இடங்கள் மிச்சம் இருக்குது. கச்சானெல்லாம் நீங்கள் செய்யலாம். உளுந்து கவுப்பி நீங்கள் எது வேணும்னாலும் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி நிறைய இடங்கள் வந்து இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் தொகையாக எடுக்கிறதுக்கு காசு இல்லாட்டி நீங்கள் பிரித்து கூட எடுக்கலாம். இதனுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 கோடி ரூபாய் சொல்கிற இந்த காணியினுடைய உரிமையாளர். மொத்தம் வந்து 4.5 ஏக்கர் இருக்குது. நீங்கள் வந்து காணியை எடுக்கும்போது அதனுடைய ஆவணங்கள் எல்லாம் பார்த்து காணியை வந்து அளந்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு ஆள் எடுக்கிறதுக்கு வசதி இல்லாட்டி ஒரு 4 பேர் சேர்ந்து கூட இந்த காணியை வந்து எடுத்து பிரித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. நல்ல ஒரு பிரதேசத்தில் நல்ல ஒரு அமைப்பான ஒரு சச்சதுர காணியாக இருக்குது. ஒரு தோட்ட காணியாக இருக்குது. முக்கியமாக இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் நான் வந்து உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களை உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி விலைகளை வந்து மேற்கொண்டு நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதான் விலையண்டில்லை. இதே மாதிரி உங்கள்கிட்டையும் காணி விற்பனைக்கு இருந்ததுன்னு சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பர் தரேன். எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உங்களுடைய காணியை வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.